டோடான்னு ஒரு இடம் விக்னேஷ், அதில் வந்து இந்த இந்த டீட்டெயில்ஸ் எழுதிருக்காங்க. டோடா மேஸ்கர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்தது. அப்போ அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட்.
காங்கிரஸ்.
முப்பத்தாறு பேர் லைன் அப் பண்ணிட்டு அதில் வந்து யாருன்னா இருபத்தி ரெண்டு ஹிந்துஸ். நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க இதான் முதல் வாட்டி பேண்ட் அவுத்து பார்க்குறாங்க ஹிந்துவா முஸ்லீமா, ஒவ்வொரு முறையும் பண்ணிட்டு இருக்காங்க. கொக்கிங்கிற ஒரு படம், தனுஷ் படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறது பெருசாக போட்டு கிட்ட ஒரு சின்ன நாலு லைன் இது மாதிரி பதினோரு பேர் கொல்லப்பட்டு இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டாங்கன்னு போடுறோம். ஸோ மக்களுடைய my only request is, நீங்கள் இதோட மூடிடுங்க, வேறு ஒன்றுமே பார்க்காதீங்க. ஏன்னா நான் நிறைய விஷயம் நான் கொஞ்சம் கோரமாகவும் சொல்ல போகிறேன். கிஷ்த்வார் அங்கே ஒரு ஃபேமஸ் டெரரிஸ்ட் அட்டாக்கு எப்போ பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ஆகஸ்ட் பதினாலு பண்ணுறான். ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். நீ என்னடா சுதந்திர தினம் நீ வந்து கொண்டாடுறதுன்னு August fourteen nineteen ninety three இந்த ஷத்தால் டிஸ்ட்ரிக்டில் கிஷ்த்வாரில் அட்டாக், தலையை வெட்டி விட்டுருக்காங்க. அது வந்து ரிப்போர்ட் பண்ண ஆளுங்க சொன்னாங்க, ஒரு ஹாரர் படத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு, எங்கே பார்த்தாலும் ரத்தம், தலை வெட்டி கிடந்துச்சு. இது நடந்தது பிரான்கோட் அண்ட் தாக்கிகோட்ங்கிற ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ஸ். அது எல்லாம் பேல்காம்லேருந்து கிட்ட தான்.
நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் உத்தரவின் பேரில் அங்கே எலெக்ஷன் நடத்தப்பட்டது.
கரெக்ட்
அதுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய கொடூர தாக்குதல் நடந்திருக்கு. இதுக்கு உச்ச நீதிமன்றம் கருத்து சொல்லுமான்ற ஒரு கேள்வியும் ஒரு தரப்பினர் எழுப்புறாங்கல்ல.
கரெக்ட். அது வந்து பேர் விக்டிம் ஷேமிங், விக்டிம் பிளேமிங். ஏப்ரல் பதினாறு அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான் பாவம் இந்த வினய் நர்வால். இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு நாள்ல இறந்து போறான். அவன் பொண்டாட்டி எப்படியே இருக்கிறாங்க. என்னையும் கொல்லு என்னையும் கொல்லுன்னா உங்களை கொல்ல மாட்டோம், நீ ஆஹ் நீ போய் மோடிக்கிட்டு சொல்லு.
இதை போய் நீங்கள் மோடி கிட்ட சொல்லுங்க.
நம்ம பிரதமரை வந்து அவன் தாக்கியிருக்கான். எண்பது சதவீதம் ஜவஹர்லால் நேரு வச்சாரு நமக்கு, அப்ப அப்பே கொடுத்துட்டாரு நம்ம பாகிஸ்தான் எண்பது சதவீதம். ஆனா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல திருப்பி திருப்பி இந்த மாதிரி ஹிந்துஸ் தாக்கலை நம்ம விடக்கூடாது, திருப்பி அடிக்கிற டைம் வந்துருச்சு.
தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசியவாதியும் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் சேர்மனுமான திரு ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ், நேயர்களுக்கும் வணக்கம்.
காஷ்மீர் பகல்காம் பகுதியில் நேற்றைய முன்தினம் கொடூரமான தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. சுமார் இருபத்தி ஆறு பேர் வந்து அதில் மரணமாயிருக்காங்க. குறிப்பிட்டு ஹிந்து மதத்தினரை சேர்ந்தவர்கள் மையப்படுத்திய இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கதா சொல்லிட்டு செய்திகள் வெளியாயிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த தாக்குதலை?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நானும் எங்கள் டீம் எல்லாருமே இன்றைக்கி கருப்பில் கூட ஒரு கண்டனத்தை தெரிவிக்க வந்திருக்கோம். அதாவது காஷ்மீரை பற்றி அமீர் குஸ்ரோன்னு ஒரு கவிஞர் எழுதினாராம், நீ வந்து உலகத்திலேயே நீ சொர்க்கத்தை பார்க்கணுன்னா அது இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
காஷ்மீர்
ஹமீன் அஸ்தோ ஹமீன் அஸ்தோ ஹமீன் அகர் ஃபிர்தௌஸ் பார் ரூ ஜமீன், நீங்கள் பார்க்கணுன்னா அது இங்கே தான் இருக்குன்னு சொன்னார். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு காஷ்மீர் வந்து இப்போ ரத்தம் தோய்ந்த மண்ணா செங்கலமாக ஆக்கிட்டாங்க கடந்த ஒரு முப்பது நாற்பது வருடமாக. அதாவது விக்னேஷ், நம்ம ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு, ஒரு ஃபேக்ட் நடந்திருக்கு, இங்கே இவ்வளோ இருபத்தாறு பேர் இறந்தாங்கங்கிறது ஒரு வெறும் ஒரு ஃபேக்ட்.
ஃபேக்ட்.
அந்த ஃபேக்டுடைய பின்புலம் என்ன, என்னெல்லாம் நடந்துகிட்ருக்கு அங்கே மக்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அதான் பெரிய ஜேர்னலிஸ்ட் ஒரு வாட்டி எழுதினார், மக்கள் எல்லாரும் ஹவு தான் போவாங்க, ஒய்னு போக மாட்டாங்க.
ஒய்
ஹவு இப்படி இங்கேருந்து வந்தாங்க, அவங்க இந்த மிலிட்ரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, இப்படி சுட்டாங்க, அவங்க வந்து இங்கே கேமரா வச்சுருப்பாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்மளும் அரை அரை அரைன்னு அரை அரைச்சி படிச்சுக்கிட்டு இருப்போம்.
அதுக்கு பின்னணி யாரும் பார்க்க மாட்டேன்.
ஒய் ஆ தயவு செய்து மக்கள் வந்து ஒய் யோசிக்க ஆரம்பித்தாங்கன்னா தான் உண்மை வந்து மிளிரும். Why they've done that? நீங்கள் வந்து பின்புலம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் லீடர் நம்ம வரும்பொழுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காஷ்மீர் வந்து நாலு நாளுக்கு முன்னால், அஞ்சு நாளுக்கு முன்னால் பாகிஸ்தானில் சீனியர் ஜெனரல் சொல்கிறாரு, காஷ்மீர் வந்து எங்களுடைய நாடி நரம்பு, கவனம் சொல்லுவாங்க, எங்கள் நாடி நரம்பு என்னமோ ஒரு டிவி பற்றி சொல்கிறார். அது போல் எங்களது நாடி நரம்பு காஷ்மீர்னு அவர் சொல்கிறார்.
ஆமாம்,
நாலஞ்சு நாட்களுக்கு அப்புறம் இப்பேற்பட்ட ஒரு அடி அடிக்கிறாங்க. சமீபத்தில் கூட பாகிஸ்தானில் வந்து ஒரு மினிஸ்டர் சொல்கிறாரு, illegally occupied Pakistan of Kashmir. இது நடந்திருக்கு, இதை பற்றி அவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க மினிஸ்டர் சொல்கிறாரு, இல்லீகலாக, எப்படி இல்லீகலாக இந்தியா வந்து ஆக்கியபை பண்ண இடத்துல இப்படி ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை நாங்கள் வந்து கண்டி இந்த வன்மத்தை கண்டி கண்டிக்கிறோம்.
இல்லைங்க
அது கூட நம்மளுடைய ஒரு காஷ்மீர் ஒரு ஸ்டேட் இருக்குது, அதில் பட்ஜெட் அலோகேஷன் இருக்குது, நம்ம மக்கள் அங்கே இருக்கிறாங்களும் ஒத்துக்க மாட்டேங்கிறான். இந்தியா இல்லீகலாக ஆக்கியபை பண்ணுறாங்கிறது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
பேச
மக்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்டலெக்சுவல்ஸ், ஓ இந்த இந்த ஜ ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, இந்த டெல்லி யூனிவர்சிட்டி போன்ற ஒரு நாலஞ்சு யூனிவர்சிட்டிஸில் உட்காந்து இடது சார்பிய இன் சோகால் இன்டெலெக்சுவல்ஸ், அதில் வந்து நம்பர் ஒன் வந்து அருந்ததி ராய், நிவேதிதா மேனன் இன்னொரு அம்மா இருக்காங்க. நான் ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்க்குறேன், கிளியராக அந்த அம்மா சொல்கிறாங்க, ஜவஹர்லால் யூனிவர்சிட்டி எவ்வளோ பசங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியணும், இந்தியா வந்து அத்துமீறி எல்லா லீகாலிட்டியும் மீறி காஷ்மீரை தூக்குனாங்க. இந்த பின்புலம் ஆஃப் the Pahalgam murders நான் சொல்கிறேன்.
ஆ
ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கிளாப் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஆர்டிக்கிள் நைன்டீன் கான்ஸ்டியூஷன்,
நம்ம தமிழகத்திலே ஒரு பொதுக்கூட்டத்தில் தலைவர் பேசுகிறாரு, அது போராட்டம் அப்படின்றதையும் பதிவு போராட்டம் விடுதலை விடுதலைக்கான
அது காஷ்மீர் போராட்டம்னு சொன்னால் அது வந்து இப்போ விடுதலையில் வந்து விஜய் சேதுபதி பண்ணுறோம், அவங்க வந்து நியாயத்தை நினச்சி பண்ணுறாங்கிற ஒரு ஒரு சாயத்தை கொடுத்துட்றாங்க. இதனால தான் நம்ம ஃபேக்ட்ஸை கொண்டு வந்து மக்கள் இதை பற்றி படித்து என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். இதுவே யூஎஸ்ல கூட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு first amendment of the constitution, நமக்கு கட்டுரை பத்தொன்பது ரெண்டும் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச். ஆனால் அங்கே இது மாதிரி எழுதி பாருங்க, அமெரிக்கா அத்துமீறி போனான்னு உடனே ட்ரம்ப் வந்து டிபோர்ட் பண்ணி விட்டுருவான், இல்லைன்னா உள்ளே போட்டு ஜெயிலில் போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சாங்க. ஆனால் இங்கே மட்டும் இது வந்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் என்கிற ஒரு அந்த அந்த ஒரு கர்ட்டனை திரைக்கு பின்னால் உட்காந்துக்கிட்டு இந்த நிவேதிதா மேனன், அருந்ததி ராய், தாக்கூர், பல்வந்த் தாக்கூர், அங்கெல்லாம் சோகால்ட் ஹிந்து, சோகால்ட் இந்தியன்ஸ். ஆனால் காஷ்மீர்
அந்த மாதிரி சமயத்தில் நீதிமன்றங்களும் அதுக்கு உறுதுணையாக இருக்காங்கல்ல.
ஒரு சில கரெக்ட், ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு சில சமயங்கள் நீதிமன்றங்களும் ஆமாம் அவங்க பண்ணலான்னு சொல்கிறாங்க. அந்த காஷ்மீரில் வந்து ஒரு பெரிய இது எடுக்கிறாங்க. நான் பார்த்தேன் ப்ரொசஷன், ஏ இந்தியா உங்களை வந்து நான் ஃப்ராக்மெண்ட் ஆக்கி ஆக்குவோம், ஃப்ராக்மெண்ட் பிச்சு பிச்சு எடுத்துருவோம், துக்குடா ஹோங்கே, அதாவது காஷ்மீர் பிச்சு வந்துருமா. ஏன்னா அவன் கற்றுக்கிட்டு இன்ஷா அல்லா துக்குடா ஹோங்கேங்கிறது நம்ம நெட்டில் எல்லாரும் பார்க்க முடியும். ப பல மில்லியன் வியூஸ் இருக்குது. அவங்க ஒரு பண்ணுறாங்க, இது நீதிமன்றமும் ஓகேன்னு சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்களால தான் மக்கள் வந்து ஒருவேளை அந்த டெரரிஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்குமோங்கிற ஒரு கேள்வி பிறக்குது. நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா டோடான்னு ஒரு இடம் விக்னேஷ், அதில் வந்து இந்த இந்த டீட்டெயில்ஸ் எழுதிருக்காங்க.
ஓகே.
டோடா மேஸ்கர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் நடக்குது. அப்போ அஃப்கோர்ஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட்
காங்கிரஸ்.
முப்பத்தாறு பேர் லைன் அப் பண்ணிட்டு அதில் வந்து யாருன்னா இருபத்தி ரெண்டு ஹிந்துஸ். நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க இதான் முதல் வாட்டி பேண்ட் அவுத்து பார்க்குறாங்க ஹிந்துவா முஸ்லீமா, ஒவ்வொரு முறையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த முறை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. முப்பத்தாறு பேரில் பதினாலு பேர் எடுத்துட்டு இந்த இருபத்தி ரெண்டு பேரில் வச்சு பியூர்லி ஹிந்து யாருக்கு பொட்டு இருக்கோ அந்த ஒரு சில கொரோனாலேருந்து சில இதை சொல்ல சொல்கிறாங்க. அது வர்சஸ் தெரியலன்னா அப்புறம் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு மூணு வருட குழந்தை பெண், இந்த பதினோரு பேரும் அந்த குழந்தைய வச்சு சுட்டு தள்ளி வெட்டி வீழ்த்துறாங்க எல்லாருக்கும் முன்னாலே. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் அந்த டோடா டிஸ்ட்ரிக்டில் அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஒரு டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அவர் நீ நியர்லி டைட், மரண தருவாயில் போயிட்டார். அவ்வளோ கோரமாக இருந்துச்சு உள்ள அவ்வளோ புல்லட்ஸ், அதுவும் ஒரு மூணு வயசு குழந்தைய. இது நம்ம பார்க்கும்போது அவ்வளோ டெரிபிளாக இருக்குது. இது நடந்தது ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி ஆறு. நீங்கள் அப்போ நீங்கள் வேணும்னு அதை எடுத்து பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தேன் நான் இன்னைக்கு காலைல.
ஓகே.
பேப்பரில் பெருசாக கொக்கிங்கிற ஒரு படம், தனுஷ் படம் ரிலீஸ் ஆகுதுங்கிறது பெருசாக போட்டு கிட்ட ஒரு சின்ன நாலு லைன் இது மாதிரி பதினோரு பேர் கொல்லப்பட்டு இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டாங்கன்னு போடுறோம். ஸோ மக்களுடைய my only request is, நீங்கள் இதோட மூடிடுங்க, வேறு ஒன்றுமே பார்க்காதீங்க. ஏன்னா நான் நிறைய விஷயம் நான் கொஞ்சம் கோரமாகவும் சொல்ல போகிறேன். அந்த கோரமான உண்மைகள் உள்ளே போகணும். எப்படிப்பட்ட அநீதி நடக்குது, கோரமான கொலை கொடூரம் நடக்குதுன்னா அது ஒரு ஒன் டே நியூஸாக பார்த்துட்டு போயிடுறோம். எந்த சினிமா ரிலீஸ் ஆக போகுது பெருசாக ஹெட்லைன்ஸ், அல்லது டெல்லி வர்சஸ் சிஎஸ்கே என்ன நடந்துச்சு, கேகேஆர் வர்சஸ் பஞ்சாப் என்ன நடந்துச்சு, இது எல்லாமே மக்களுடைய அட்டென்ஷன், விழிப்புணர்வை வந்து அப்படி திருப்பி இல்லாத ஒன்றை தரிச்சு சினிமா, கிரிக்கெட் இது ரெண்டில் வந்து எவ்வளோ நம்ம ஆழ்ந்திருக்கோமோ, நமக்கு சுற்றி நடக்கிற ஜியோ பாலிட்டிக்கல் உண்மைகள், பயங்கர கொடூரங்கள் நம்ம எப்போ படிக்காமல் இருக்கிறோமோ அப்போ வந்து நம்ம வந்து சுதந்திரத்தை இழந்துட்டோம். இதுக்கா வ உ சி பிள்ளையும் பாரதியாரும் வாஞ்சிநாதனும் சுதந்திரம் வாங்கினாங்க. அதுக்கு பேசாமல் வெள்ளைக்காரங்கிட்டே இருந்துட்டு இதே கிரிக்கெட்டை பார்த்துட்டு போயிருக்கலாமே என்ன மக்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். வேறு சில கொடூரங்கள் பார்க்கலாம். எல்லா கொடூரத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ஒரு டீச்சர், ஒரு டீச்சரும் பிரின்சிபலும் எடுக்கிறாங்க. ஏன்னா பாக்கி எல்லாரும் முஸ்லிம்ஸ். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இப்போ நான் வந்து எந்த இஸ்லாமிய ஒரு மதத்தையோ தர்மத்தையோ ஒரு இஸ்லாம், எனக்கு அவ்வளோ இஸ்லாமிய நண்பர்களும் இருக்காங்க, அவங்கள எதிர்த்து சொல்ல. ஆனால் தீவிரவாதம் அது எந்த போர்வை போத்தினாலும் அது தப்பு, அது தவறு.
காஷ்மீரில் நடந்த நடந்த சம்பவத்துக்கும் இஸ்லாமியர்கள் தான் காப்பாற்ற முன் வந்திருக்காங்க, நிறைய இஸ்லாமியர்கள்.
ஆமாம், கரெக்ட். சிட்டிசன்ஸ் வந்திருக்காங்க.
ஆமாம்,
ஒரு இஸ்லாமியர் கூட பாவம் இந்த குதிரை வச்சுட்டு மக்களை அத்துல் ஷெரீஃப் கொலை அவங்கள மற்றவங்களை காப்பாற்ற வந்திருக்காங்க.
தோலில்
So the fight is not against Islam, fight is against Islamic terrorism.
Terrorist
அது ரொம்ப கிளியராக வச்சுக்கணும். யார் நம்மளுடைய மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி நம்ம வந்து பாவத்தை கண்டிப்போம், பாவத்தை எதிர்ப்போம், பாவியை எதிர்க்க வேணாம். பட் இந்த கேஸில் சொல்லுவேன், தீவிரவாதியானா பாவியை கூட எதிர்க்கணும். ஆனால் அவனுடைய தர்மத்தை நம்ம எதிர்க்க வேண்டாம், தர்மத்தை எதிர்க்க வேண்டாம். பட் டெஃபினட்டாக ஒவ்வொரு கேஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஒரு டீச்சர் ஒரு பிரின்சிபல் ரெண்டு பேரும் தலை வச்சு தலையை வெட்டியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஏன்? ஏன்னா நம்ம வந்து ஏன்னு கேட்காம இருக்கிறதுனால தான், ஒய்ன்னு கேட்காம இருக்கிறதுனால தான். ஹவு மட்டும் கேட்குறோம். இந்த பஸ் இப்படி போச்சு, அவன் வெடிச்சான், அவன் எவன் எப்படி வெடிச்சான்னு உனக்கு என்னப்பா, உங்கள் ஆளை கொல்றான், நம்ம இந்தியன்ஸை கொல்றாங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, இது எப்போ இதெல்லாம் ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு டிஸ்ட்ரிக்ட், அங்கே பேர் கிஷ்த்வார், அங்கே ஒரு ஃபேமஸ் டெரரிஸ்ட் அட்டாக்கு எப்போ பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ஆகஸ்ட் பதினாலு பண்ணுறான். ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம்.
சுதந்திரம்
நீ என்னடா சுதந்திர தினம் நீ வந்து கொண்டாடுறதுன்னு August fourteen nineteen ninety three இந்த ஷர்தால் டிஸ்ட்ரிக்டில் கிஷ்த்வாரில் அட்டாக்கு. அப்போ ஒரு பெரிய விஷயம் ஆரம்பிச்சது Vignesh, nineteen ninety three Kishtwar attack அப்புறம் தான் கும்பல் கும்பலாக ஹிந்துஸ் எனக்கு வீடு வீடு வேணாம், என் ஒன்றுமே வேணாம், நான் கிளம்புறேன் வருவான்.
நா நாடோடிகளாக
அதை பற்றி ஒரு சினிமா எடுக்கிறாங்க காஷ்மீர் ஃபைல்ஸ். அது வந்து இவனுக்கு எதிர்த்து இருக்கு, அவனை எதிர்த்து இருக்குன்னு அந்த சினிமா ஒழுங்காக ஓட்டம் விட மாட்டேங்கிறீங்க, மக்கள் அதை பார்க்கவும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அதுக்கு பதிலா நம்ம கிரிக்கெட்டை பார்க்கலாமே, இல்லை டிஷ்ஷும் டிஷ்ஷும் வேற என்ன சினிமா பார்க்கலாமே. வரலாறு நம்ம எப்போ கற்றுக்காமல் இருக்கிறோமோ அப்போ நம்ம வந்து நம்ம சுதந்திரத்துக்கே ஒரு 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 பிட்ரேயல் பண்ணுறோம்.
அதாச்சா? அப்போ நைன்டீன் நைன்டீன் நைன்டி எயிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா one of the worst years. Nineteen ninety எயிட்டில் வந்து இந்த பஹல்காம் பஹல்காம்னு சொல்கிறோம். ஆனால் நைன்டீன் நைன்டி எயிட் எப்போ அடிக்கிறான்? முதல் அடி வந்து நம்ம குடியரசு தினம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு நாளுக்கு முன்னால் January twenty fifth nineteen ninety eight எங்கே அடிக்கிறாங்க? ஒர்ஸ்ட் வந்தாமாங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில், காஷ்மீரில். இதெல்லாம் எல்லாம் அந்த ஏரியாவில் தான் இருக்குது. இருபத்தி நாலு பேர் ஒரு குடும்பத்தில் சந்தோஷமாக அந்த சமுத்திரம் படம் ப- விஜயகாந்த் படத்துலலாம் சேர்ந்துருக்காங்க, அது மாதிரி இருக்காங்க. ஒரே ஒரு லேடி மட்டும் தப்பிச்சுக்கிட்டா. மற்ற இருபத்தி மூணு பேரையும் நிற்க வச்சு சுட்டு, அப்புறம் வெட்டி, அப்புறம் குத்தி, அப்படி காலி பண்ணியிருக்காங்க. இந்த வந்தாமா massacre January twenty fifth nineteen ninety eight. அது ஆன உடனே மேசிவ் ஸ்கேல் இந்த பாப்புலேஷன் மூவ்மெண்ட் பார்க்கணும் நீங்கள். மைக்ரேஷன் அங்கேருந்து அப்படியே குடு குடு குடுன்னு ஓடி வராங்க. இதெல்லாமே ஏன் இந்த three seventy abrogation, three seventy வந்து இது வந்து ஜனநாயகம் இல்லைன்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் இதெல்லாம் படிக்கணும். அப்படியே காஷ்மீரி பண்டிட்ஸ் நமக்கு வேண்டாம், நம்ம உயிரை வச்சு தப்பிக்கணும், எல்லாம் ஓடி வராங்க. இதாச்சா? அப்புறம் அதே ம், அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஏப்ரல் செவன்டீனில் தான் இன்னொரு பயங்கர ஆரம்பிச்சது. தலைவெட்டி இந்த சம்பவங்கள் ஆரம்பிச்சிடுச்சு. ஏப்ரல் செவன்டீன்த் வந்து இருபத்தி ஒம்பது இந்துஸ் எடுத்து, அது இன்க்ளூடிங் சில்ட்ரன் அண்ட் விமன் எடுத்து, அதில் வந்து பத்தோ பதினஞ்சோ தலையை வெட்டி விட்டுருக்காங்க. அது வந்து ரிப்போர்ட் பண்ண ஆளுங்க சொன்னாங்க, ஒரு ஹாரர் படத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு, எங்கே பார்த்தாலும் ரத்தம், தலை வெட்டி கிடந்துச்சு. இது நடந்தது பிரான்கோட் அண்ட் தாக்கி கோட்ங்கிற ரெண்டு டிஸ்ட்ரிக்ஸ். அதெல்லாம் பேல்காம்லேருந்து கிட்ட தான். எல்லாம் மேஸ் மைக்ரேஷன். இவ்வளவு நடக்குது, ஒரு லா அண்ட் ஆர்டர் கொண்டு வருவோம். ஏன்னா இப்போ ஜ அப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் தனி கவர்மெண்ட். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா abrogation of three seventy A ரத்து செஞ்சிட்ட அப்புறம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஆறு வருஷம் அப்படி வளர்ச்சி. கொத்தால் சாவடியிலும் கோயம்பேடுலையும் இருக்கிற பழ வியாபாரிகள்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க எல்லாரும் இப்போ ரெகுலராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாக்டவுன் முடிச்சிட்ட அப்புறம் ரெகுலராக காஷ்மீருக்கு போகிறாங்க, ஸ்ரீநகருக்கு. அவ்வளவு வந்து சம்பாத்தியம் இருக்குது தான் அந்த ஆப்பிள்ஸ்லேருந்து. ஆப்பிள் ட்ரேட் நீங்கள் காஷ்மீர் எடுத்தீங்கன்னா ஆயிரம் கோடி இருந்தது, இப்போ ஏழாயிரம் கோடி ஆயிருக்கு, ஏழாயிரம் கோடி ஆயிருக்கு. விசிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் எல்லாம் நடக்கிற அந்த டைமில் நைன்டீன் நைன்டி ஆன்வர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் பேர் போயிட்டுருப்பாங்க. போன வருஷம் ரெண்டே கால் கோடி மக்கள் போயிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஹோட்டல்ஸ் அவங்க தம்பி தங்கியிருப்பாங்க, மோர் குடிச்சிருப்பாங்க, ஜூஸ் குடிச்சிருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க, ரெஸ்டாரண்ட்ஸு ஒரு அடிபட்டுருந்துச்சுன்னா என்ன கொஞ்சம் அஹ், ஜுரம் வந்துச்சுன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க. காஷ்மீரே வளர்ந்துட்டு இருக்கு, பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்கு. It's on the uplift. அந்த டைமில் அதை ஒரு முடக்கிறதுக்காக செய்யப்பட்டது தான் பஹல்காம். I also feel terrible. Shoot பண்ணாங்க, இப்போ ஹெல்மெட் போட்டிருக்காங்க, அதில் இதில் இருந்துச்சு கேமரா, அதெல்லாம் விட்டுருங்க. ஏன் பண்ணாங்க? நம்ம நாட்டை வந்து முடக்கிறதுக்காக.
இல்லை சார், இங்கே இன்னொரு கேள்வி எழுப்புறாங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்ரோகேஷன் பண்ணதுக்கப்புறம் பிரசிடென்ட் ரூல் வந்து அங்கே தொடர்ச்சியாக இருந்தது. ஃபுல்லாக இராணுவ கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. சிவிலியன்ஸ் மேலே பெரிதாக எந்த ஒரு தாக்குதலும் நடக்கலை.
கரெக்ட்
நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் உத்தரவின் பேரில் அங்கே எலெக்ஷன் நடத்தப்பட்டது.
கரெக்ட்
அதுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய கொடூர தாக்குதல் நடந்திருக்கு. இதுக்கு உச்ச நீதிமன்றம் கருத்து சொல்லுமான்ற ஒரு கேள்வியும் ஒரு தரப்பினர் எழுப்புறாங்கல்ல.
கரெக்ட். அது வந்து பேர் விக்டிம் ஷேமிங், விக்டிம் பிளேமிங்பாங்க. அடிபட்டு சா செத்து கிடக்குறாங்க, சரி அடி வாங்கியிருக்கோம், ஏய் நீ சரியா பார்த்துக்கலையே, அவன் பண்ணுறான் பாரு, அவன் சொல்கிறான் பாரு, அவனு புடி. எங்கே எல்லாமே கிராஸ் பார்டர் ட்ரைனிங் வந்து பாகிஸ்தான் தான், எல்லாருக்கும் தெரியும். நாம் என்ன பண்ணுறோம்? நீ சரியாக பார்த்துக்கல, உச்ச நீதிமன்றம் காக்னிசன்ஸ் எடுக்கணும். உங்கள் கொஸ்டின் is correct. அதாவது ஒவ்வொரு இப்போ காஷ்மீரில் மூணு தளமாக இருக்குது விக்னேஷ். முதல் தளம் வந்து லோக்கல் காஷ்மீரி போலீஸ், ரெண்டாவது தளம் வந்து சிஆர்பிஎஃப், மூணாவது தளம் வந்து இராணுவம்.
சிஆர்பிஎஃப்.
இப்போ இந்த இடம், அந்த பைசாராம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த பஹல்காமில் அங்கே வந்து அதுக்குள்ளே போகிறதுக்கு ரோட்ஸ் இல்லை. இப்போ இந்த ரிலீஃப் கூட ஹெலிகாப்டரில் வந்துச்சு.
ஆமாம்.
ஸோ ரோட்ஸ் இல்லாததுனால அந்த இராணுவம் வந்து நீங்கள் அவங்களுக்கு தகவல் கொடுத்தா தான் இராணுவம் வருவாங்க, நம்பர் ஒன். அது third level. Number two, C R P F வந்து அங்கே நிறையா டூரிஸ்ட்ஸ் இருக்கிறதுனால பல இடங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கவுன்சில் கார்பரேஷன்லாம் காஷ்மீரில் சொல்லியிருக்காங்க, நம்ம போலீஸும் இந்த இராணுவம் அவங்க போக்குவரத்து கம்மி பண்ணால் தான் அந்த ஒரு டூரிஸ்ட் இம்பேக்ட் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மால் எடுத்துக்கோங்க, ஒரு மாலில் வந்து ஒரு நூறு நூற்றம்பது சிஆர்பிஎஃப்பும் ஆர்மி வச்சுருந்தா பீஸ்ட் படத்தை ஷூட்டிங்னு நினச்சிப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு எல்லோரும் வந்து மக்கள் வந்து ஒரு பிக்னிக் மாதிரி இருந்து சாப்பிட்டு போகிறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து ஆறு வருஷமாக ஒன்றுமே நடக்காததுனால கொஞ்சம் பின்தங்கி இருக்கலாம். கொஞ்சம் பேக்கோட வந்து பேக் வந்துட்டு சரி அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணு.
ஒருவேளை காஷ்மீர் இந்த வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்கான தாக்குதலாக இதை எடுத்துக்கலாமா?
Hundred percent Vignesh, hundred percent இந்த அளவுக்கு காஷ்மீர் வளர்ந்துருக்கு. அங்கே காஷ்மீர் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு இருக்குது, யாரும் அங்கேருந்து ஓடலை, எல்லா மக்களும் அங்கே வந்து போடுறாங்க. நான் கூட ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், நான் வந்து காஷ்மீரில் வந்து எங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் அது போடுவோம். இந்த பஹல்காம் நடந்துட்டு அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு அங்கே வந்து போடுவோம், வந்து போடணும். நம்ம தமிழ் இன்னி தமிழர்கள், ஆந்திர பிரதேஷ் பிரதர்ஸ், கேரளா எல்லாரும் அங்கே போய் காஷ்மீர் நம்ம நாடு, இவன் ஏன் நான் சொல்கிறது த்ரீ செவன்ட்டி அவங்களுக்கு தனி, நீ வேறு யாரும் வெளிலேருந்து வரக்கூடாது எப்படி சொல்கிறது? வளர்ந்துட்டு இருக்க நாடு வந்து முடக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஒரு பெரிய செயல்பாடே தவிர என்னமோ அவன் வந்து நினச்சி என்ன பண்ண ஒரு முக்கியமான விஷயம் மக்கள்கிட்ட சொல்கிறேன், அப்பாலஜிஸ்ட்னு இருக்குது. அப்பாலஜிஸ்ட்னா டெரரிஸ்ட் அப்பாலஜிஸ்ட் குரூப்பே இருக்குது. அவன் ஏன் பணம் தெரியுமா, அவன் எப்படி வளர்ந்தான் தெரியுமா, இந்த இந்த கௌதம் மேனன் படத்துலலாம் நடு நிசி நாயன் அவன் வந்து அவங்க அப்பா அவனை அடித்தான், செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணான், அதனால தான் இவன் போய் மற்றவங்களை ரேப் பண்ணுறான். அது உண்மைதான்.
இதை வந்து இந்த டெரரிஸ்ட் அப்பாலஜிஸ்ட் குரூப் வந்துடும். அவன் பற்றியா அப்படியே பற்றி ஒரு ஒன்றுமே இல்லாமல் வறுமையில் வாடி வந்தான் அவன் காஷ்மீரில், அவனுக்கு ஒரு ஆதங்கம் வந்துருச்சு, தில்சே படத்தில் எல்லாம் காட்டுற மாதிரி. இது வந்து டெர் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன் இந்த டெரரிஸ்ட் பண்ணாங்க தெரியுமா? பாவம் அவன் எப்படிப்பட்ட என்ன பாவம், அவன் வீட்டில் வந்து யாராவது பண்ணால் ஒத்துப்பானாங்க. Do not listen to terrorist apologist. அவங்களுக்காக அந்த கான்ஸ் ரிகன்சிலியேஷன் நடக்கும். இந்த அருந்ததி ராய், இந்த என் ராம், இந்த நிவேதிதா மேனன், இந்த குரூப் லெஃப்டிஸ்ட் குரூப், அதை கேட்காதீர்கள். வெறும் ஹவு மட்டும் படிக்காதீர்கள், வை ஏன் பண்ணாங்கன்னு யோசிங்க. அரசியல் பின்புலத்தும் பொருளாதார பின்புலத்தையும் யோசிங்க. கடைசி பாயிண்ட் மக்களுக்கு இந்த இந்த பேராகிராஃபில் வந்து தயவு செய்து சினிமா அண்ட் கிரிக்கெட் வச்சு இதை வந்து எக்லிப்ஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து நமக்கு நடந்த ஒரு கொடூரம்ங்கிறது மறந்துடாதீங்க. ஏப்ரல் பதினாறு அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான் பாவம். இந்த வினய் நர்வால் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு நாள்ல இறந்து போறான். அவன் ம- பொண்டாட்டி எப்படியே இருக்கிறாங்க. அந்த என்னையும் கொல்லு என்னையும் கொல்லுன்னா உங்களை கொல்ல மாட்டோம், நீ ஆ நீ போய் மோடிக்கிட்ட சொல்லு, நம்ம பிர- பிரதமரை வந்து அவன் தாக்கியிருக்கான், நம்ம இன்னும் ஏய் மோடி நீ வந்து தமிழை வந்து பார்த்துக்கலப்பா இது மாதிரி சொல்லி ஒரு ரூட்ல போகாம நாட்டுக்கு எது சரின்னு ஒவ்வொருத்தரும் கதறணும்.
இதை போய் நீங்கள் மோடி கிட்ட சொல்லுங்கள்.
உள்ள வந்து அந்த குமுறல் இருக்கணும், அப்பதான் சேர்ந்து வரணும். என்ன கேட்டா நான் பிரைம் மினிஸ்டர் கிட்ட சொல்லுவேன், நீங்க ஆமா நீங்க வந்து நிறைய பதினோரு கோடி டாய்லெட் கட்டினீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்ல பெரிய விஷயம் பண்ணார், வீடுகள் எவ்வளோ கட்டினாரு நல்லா பண்ணாரு. ஆனா இந்த விஷயத்துல தயவு செய்து கொஞ்சம் சாஃப்டா போகாதீங்க என்னுடைய என்னுடைய ரிக்வெஸ்ட். நீங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாலக்கோட்டில் அடித்தோம், ஆனால் அடிச்சது வந்து எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமாவை தாக்குறாங்க, நாற்பத்தாறு ஜவான்ஸ் இறந்து போறாங்க, நாற்பத்தி ஆறு ஜவான்ஸ் இறந்து போறாங்க. அதுக்கு நம்ம பாலக்கோட்டில் அடி அடி அடின்னு அடிக்கிறோம். ஆனால் எந்த அளவுக்கு நம்ம அந்த தாக்கல் பண்ணோம், அது வந்து மோர் லைக் ஒரு கண் துடைப்புன்னு சொல்ல மாட்டோம், ஒரு சிம்பாலிக் ஒரு சின்ன போலம் பண்ணோம் தவிர அதை வந்து ஒரு நூற்றுக்கணக்கான ஆட்கள்
இல்லை, பிரதமர் அதை செய்வாரான்ற ஒரு கேள்வி எழுதலை. ஏன்னா போகிற இடமெல்லாம் உலக நாடுகளெல்லாம் பேசுகிறாரு, ஒரு தாக்குதலுக்கு இன்னொரு தாக்குதல் தீர்வாகாது அப்படின்றதையும் வலியுறுத்தி பேசுகிறாரு. இல்லை,
கரெக்ட். அது என்ன சொல்லுவாங்க, த்ரெஷோல்டும்பாங்க, ஒரு அளவு எல்லை. அந்த எல்லை அத்துமீறல் நடந்தால் இந்த தாக்கு தாக்கலுக்கு மறு தாக்கல் செய்ய வேண்டும் என்றுங்கிறத என்கிற ஒரு முடிவு எடுக்கவில்லை என்றால் நம்ம வந்து வெறும் வடிவேலு மாதிரி நல்லவன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நான் அடிக்க மாட்டேன்னு சொன்ன போல ஆயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நானும் பிரதமர் என்ன சொல்லணும்னு பார்த்துக்கிட்டே வரேன். முதல்ல என்ன சொன்னார், டப்புன்னு ட்வீட்டில் போட்டார், நான் வந்து விட்டு விட போகிறதில்லை இவங்கள, நீ வந்து என்ன வேணா அடிச்சா eye for an eye only leaves the whole world blind Mahatma Gandhi சொல்லாமல் சொன்னது மாதிரி சொல்லாமல்,
அமெரிக்கா உட்பட பல நாடுகள் நாங்கள் இந்தியா பின்னாடி நிற்கிறோம்ன்றதையும் பதிவு பண்ணிருக்காங்க.
அது அமெரிக்கா, இஸ்ரேலியா, சைனாவே நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க.
உடனே சரி, சைனா
அது ஒன்று ஜெர்மனி. ரெண்டாவது விஷயம், அது அப்படி கூட இருக்கலாம், அது இருக்கலாம் நிச்சயமா.
சைனா கண் துடைப்புக்காக பண்ணியிருக்காங்க லைட்டாக.
சைனா விடுங்க, பாகிஸ்தான் சொல்றாங்க பாருங்க, நாங்கள் கண்டனம் செய்கிறோம். எப்படி முக்கியமான விஷயம் எல்லார்ட்டும் சொல்லணும், இண்டஸ் வேலி இது வரைக்கும் நம்ம இண்டஸ் ரிவரை தொட்டதே இல்லை. இப்போ இண்டஸ் ரிவர் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாறு ரிவர் இருக்கு, இண்டஸ் இருக்கு, ஜேலம் அண்ட் செனாப் வந்து மேற்கில் இருக்கு. அது வந்து இப்போதைக்கு பாகிஸ்தான் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இந்தியா வந்து கிழக்கில் இருக்கிற பாக்கி மூணு தான் ரவி, பியாஸ், சட்லஜ் வச்சிருக்காங்க. ஆனால் அந்த ரவி, பியாஸ், சட்லஜ் சேர்ந்து இருபது சதவீதம் தான் இண்டஸோடைய தண்ணி. எண்பது சதவீதம் ஜவஹர்லால் நேரு வச்சார் நமக்கு, அப்பே அப்பே கொடுத்துட்டாரு நம்ம பாகிஸ்தான் எண்பது சதவீதம். ஆனால் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும், எங்களுக்கு ஜனத்தொகை பெருத்துருச்சு. நேற்று வந்து நம்ம பிரதமர் சொல்லியிருக்காரு, அது வந்து ரத்து பண்ணிட்டோம். அப்படி பண்ணாலே பாகிஸ்தானுக்கு ஒரு ஐடியோ டெக்னாலஜியோ ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், ஃபார்மர். அவன் வெறும் வெறும் விவசாயம்.
தொண்ணூறு சதவீதம் இதை நம்பி தான் இருக்காங்க.
அந்த விவசாயம் வந்து எதை நம்பியிருக்காங்க? இந்த மூணு நதியை நம்பியிருக்காங்க. அந்த மூணு நதி எங்கே போகுது? இந்தியா மூலமாக. நீ எங்கள் ஆட்டை அடிச்சியா, உன் நதி அடிக்கிறேன். ஆனால் நதி நான் நதி அடித்தா உடனே ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் போய் இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. உடனே எல்லாரும் வந்து நம்ம வந்து மனிதாபிமானம் காட்டணும், பரிதாபம், இதே தானே அந்த காலத்துலேருந்து அசோகா காலத்துலேருந்து ஓட்டிட்டு இருக்காங்க.
மனிதா
ஆனால் ஒரு பாம்பு கடிக்க வந்துச்சுன்னா நான் மனிதாபிமானம் காட்டணும் காட்ட முடியும். வள்ளலார் காட்டுவார், நம்ம காட்ட முடியாது. இண்டஸ் வேலி ட்ரீட்டியை வந்து நம்ம ரத்து பண்ணது ரொம்ப பெரிய அடி. அஃப்கோர்ஸ் தூதரகத்தில் இருக்கிறவங்களாம் அனுப்பியிருக்காங்க, சார்க்கு விசா அதெல்லாம் ஸ்டாண்டர்ட். ஆனால் இண்டஸ் வேலி ரத்து பண்ணது அவங்களுடைய ரத்த நாடியை பிடிச்சி கசக்கிற மாதிரி அடுத்த ஒரு சில வாரங்களில் நீங்கள் பார்ப்பீங்க, அடிச்சுட்டு ஒரு ஓடி வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய தண்ணி இங்கே காவேரி பெரியார் நடந்துட்டு இருக்கிற விஷயத்துக்கு பத்து இல்லை ஐம்பது மடங்கு பெருசு இண்டஸ் வேலி. ஒரு கம்ப்ளீட் தேசத்துக்கே போகிற தண்ணி நம்ம கையில் இருக்குது எண்பது சதவீதம்.
தேச
அது அமுக்கிறதுக்கு வேலை நேரம் வந்தாச்சு. டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் டிஃபென்ஸ்னு சொல்லுது இப்போ போதுங்க. கிரிக்கெட்டில் பாருங்கன்னா it's time to play offence தான். இனிமேல் அஃபென்ஸ் ஆடணும். பிரதமருடைய எனக்கு என்னுடைய வேண்டுகோள், என்னை போல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தேசபக்தர்களோட வேண்டுகோள் கூட திருப்பி திருப்பி இது மாதிரி ஹிந்துஸ் தாக்கலை நம்ம விடக்கூடாது. திருப்பி அடிக்கிற டைம் வந்துருச்சு. இதுதான் அந்த வேலை. அவர் சொல்றாரு, யஹி வக்த் ஹே சஹி வக்த் ஹே, இதுதான் வேலை வேலை சரியான வேலை. அதை அவருக்கு நம்ம ரிக்வஸ்ட் பண்ணலாம். தயவு செய்து நம்ம யாருன்னு நம்ம எதிரிகள்கிட்ட காட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு. அது நம்ம பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன்.
பிரதமர் வந்து வெளிநாடு போயிருக்கிற சமயத்தில் இந்த அட்டாக் வந்து நடந்திருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி அவர் இங்கே ஜேடி வான்ஸ் அவர் இருக்கும்போது இந்த தாக்குதல் வந்து நடந்திருக்கு.
ஜேடி வான்ஸ்
இந்த இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய அவமானமாக நம்ம எடுத்துக்கலாமா?
நீங்கள் ஒரு பக்கம் அவமானம், எனக்கு பெரிய பயம்னா ஒரு சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த தாக்குதல் வந்து ஏப்ரல் பத்தொன்பதுக்கு அவங்க வந்து திட்டமிட்டாங்க.
ஆமாம், பத்தொம்போதுக்கு மோடி அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு போகிறதா
ஏப்ரல் பத்தொன்பது கத்ரா கத் ஜம்மு காஷ்மீரில் கத்ராங்கிற ஒரு இடத்துல அவங்க போய் அங்கே பேசுறதா இருந்துச்சு. அதுக்காக அவங்க தயார் பண்ணதாகவும் அது இந்த பத்தொன்பது மிஸ் ஆகி அதுக்கு வந்து அவங்க இருபத்தி மூணுல அடிச்சாங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு அடிச்சாங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. அந்த தகவல்
அதில் குறிப்பாக இன்னொரு கேள்வி எல்லாருமே எழுப்புறாங்க. அங்கே அட்டாக் பண்ணது பெரிய பெரிய ஆஃபீஸருங்கெல்லாம் இதில் இருந்திருக்காங்க, அந்த லிஸ்ட் எப்படி அவங்களுக்கு கிடைச்சதுன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அந்த காலத்துல வீரபாண்டி கட்டபொம்மன் ஒரு எட்டப்பன் இருந்தா அந்த மாதிரி எவனாவது சிராஜ் தோலாக்கு ஒரு மிர் ஜாஃபர் மாதிரி நம்ம ஆளுங்க இந்த ட்ரைட்டர்ஸ் இருக்கவே இருப்பாங்க, எட்டப்பர்கள்.
ஏழு ஐபி ஆஃபீஸர்ஸ் அங்கே இருந்திருக்காங்க.
ஆமாம்.
அதில் வந்து ஆறு பேருக்கு பலத்த காயம் பட்டிருக்காங்க, தப்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருக்கார், சுட்டு கொல்லப்பட்டிருக்கார். ஸோ இவ்வளவு ஐபிங்கிறது நம்மளுடைய உளவுத்துறையில் டாப் மோஸ்ட். அதுவும் குறிப்பாக பாகிஸ்தானை வந்து கண்காணிக்க கண்காணிப்பாக செஞ்சுட்டு இருக்கிற ஐபி அவங்க வந்து அங்கே வந்து ஒரு விடுதிக்கு வந்திருக்காங்க. அவங்க இந்த மாதிரி ஹாலிடேக்கு வரும்போது அவங்கள அடிச்சிருக்காங்கிறது நீங்கள் சொல்கிறது கரெக்ட். எங்கேயோ ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகிருக்கு. ஆனால் சுதந்திர போராட்டத்திலேருந்து நமக்கு எப்போவுமே ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி தானே நம்ம மாட்டுவோம். அது நம்ம நிச்சயமாக நமது உளவுத்துறை அதை டீட்டெயிலாக பார்த்து அப்படி பண்ணணும். அதே போல் நம்ம நேவியில் இருந்த ஒரு லெஃப்டினன்ட் அவர் அந்த வினய் நர்வாலுங்கிறவரும் அங்கே அங்கே போய் தான் பாவம் கல்யாணத்துக்கு அப்புறம் கொல்லப்பட்டார். பட் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் விக்னேஷ், யாரெல்லாம் காஷ்மீருக்கு போய் ஹாலிடே பண்ணுறாங்கன்னா நிறையா இந்த ரிட்டையர்டு பிரிகேடியர்ஸு, உளவுத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்மி. பொதுவாகவே ஒரு மகாபலிபுரம் போகிறதுக்கும் காஷ்மீர் போகிறதுக்கும் அந்த யாரெல்லாம் போகிறாங்க விடுதிக்கு போகிறாங்கன்னா ஜாஸ்தி வந்து ஆர்மி போலீஸ் பீப்புள் கொஞ்சம் பயம் இல்லாமல் போவாங்க. ஸோ அதனால் அந்த ப்ரப்போர்ஷன் மாறி இருக்கலாங்கிறதும் வைக்கணும். ஆனால் நீங்கள் சொன்ன போல் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கோல்மால் நடந்திருக்குமா பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. போக போக இன்னும் தகவல்களும் நிச்சயமாக வரும்.
இந்தியன் ஆர்மிக்கு பிரதமர் மோடி ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்கணுன்றதையும் ஒரு பக்கம் கோரிக்கையாக முன் வைக்கிறாங்கல்ல.
அஃப்கோர்ஸ். ஆனால் வந்து என்ன சொல்கிறாங்க, directed army, for example operation Ginger ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பாகிஸ்தான் இது மாதிரி கிராஸ் பார்டர் வந்து, அது கிராஸ் பார்டர் டெரரிசம் கூட இல்லை, அவங்க ராணுவம் வந்து நம்ம ராணுவ வீரர்களை தலையை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அஞ்சு பேரை வெட்டினாங்க, நம்ம வந்து ஆறு பேரை வெட்டினோம், அவங்க மூணு பேர் வெட்டினாங்க, நம்ம எட்டு பேரை வெட்டினோம். ஆப்ரேஷன் ஜிஞ்சர்னு பயங்கரமான ஒரு கொடூரமான விஷயம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த தலைகளை தனி தனியாக வெட்டி வீடியோஸ் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்து அப்புறம் அந்த தலைகளையே இந்த டிஎன்ஏ மரபு அணு எவிடன்ஸே இல்லாத பட்சம் எரிச்சாங்க. அவங்களும் நம்மளை பண்ணாங்க, நாமும் அவங்கள பண்ணோம். மக்களுக்கு தெரியாது, கிரிக்கெட் சினிமா இதுலேயே இருக்காங்க. இப்போ பாலக்கோட்டில் அடித்த மாதிரி எங்கே வந்து இந்த தீவிரவாதி விடுதிகள் இருக்குது, ரிசார்ட் மாதிரி எங்கள் ஸ்விம்மிங் பூல் வச்சு அவங்களுக்கு குக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ட்ரைனிங் அடிச்சுட்டு இப்படி சுடணும், இது மாதிரி பேசணும். அந்த ட்ரைனிங் நடக்கிற மத்ராசாஸ் பாலக்கோட் போன்ற இடங்கள்ல திருப்பியும் அடித்து துவம்சம் பண்ணணும். ஏன் அமெரிக்காவில் வந்து ஒரு இவன் வந்து ஒசாமா பின் லேடன் பண்ணா அவன் சேஸ் பண்ணி அபட்டாபாடுங்கிற ஒரு இடத்துல பாகிஸ்தான் வரைக்கும் வந்து அடிச்சுட்டு போகிறான். உலகம் கை தட்டுது. அதை பற்றி ஒரு சினிமா எடுக்கிறாங்க, சினிமாவும் அவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுது. அப்படி இருக்கும்பொழுது நாம் ஏன் பண்ண முடியாது? அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீல காசா வந்து அடித்தாங்க, ஆயிரத்தி இரநூறு பேர் அடித்தாங்க. இவன் கொஞ்சம் வெயிட் பண்ணி அடித்தாங்க. இப்போ வந்து இந்த பக்கம் கணக்கு ஐம்பதாயிரம். இப்போ நம்ம ஊர் உட்பட காசாவை காப்பாற்றுன்னு ஃப்ளாக் எடுத்து போயிருக்காங்க. ஏன் காசாவை காப்பாற்று? இவங்க தான் முதல்ல வந்து அடித்தாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பிளட் முதல்ல அடிக்கிறவங்க அடிச்சிட்ட அப்புறம் நீ கம்மியான அடின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு யானையை போய் நம்ம குத்திட்டு நான் லேசாக லேசாக தானே தட்டினேன், நீ லேசாக தட்டுனா எப்படி? That is the Gaza Palestine. அதே போல் இவங்க நம்ம first blood they've drawn nineteen to twenty five ஆறு வருஷத்துல ரொம்ப கொடூரமான அடி இதுதான். இந்த புல்வாமா வந்து நாற்பத்தி ஆறு ஜவானுங்களே ஒரு சூசைட் பாம்பர் வந்து அடிச்சுட்டு போயிட்டான்.
பட் இது வந்து சிவிலியன்ஸை டப்பு டப்பு டப்புன்னு அடித்து பயங்கரமாக தாக்குறது இந்த வாட்டி தான் வந்திருக்கு. இதற்கு ஒரு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு மானம்னு இருக்குது. இது ஒரு மான பிரச்சனை ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாட்டுக்கும் மக்களை காப்பாற்றணுங்கிற ஒரு ஒரு
இல்லை, நீங்கள் மா நீங்கள் மான பிரச்சனைன்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்ம எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் போய் பதிவு பண்ணுறாரு, இந்தியா is not a நேஷன்ங்கிறாருல்ல,
அப்படி சொல்லி நீங்கள் வயிறு எரியுதுங்க. நம்ம எதிர்கட்சி தலைவர், இதுவே ட்ரம்ப்போட எதிர்கட்சி தலைவர் வந்து எந்த அமெரிக்காவில் இதை பதிவு பண்ணாங்களோ அது வந்து அமெரிக்கா is not nation சொல்ல சொல்லுங்க, உள்ள தள்ளிடுவாங்க, இல்லை வெளியில் அனுப்பிடுவாங்க. இதே சொன்னேனே, இந்த பேச்சு சுதந்திரம் பேச்சு சுதந்திரம்ங்கிற ஒரு திரைக்கு பின்னால தே தேசியவாதிகளுக்கு இல்லாம தேசத்துக்கு துரோகிகள் துரோகிகள் இது மாதிரி பேசிட்டு போறாங்க. ஏன் இவருடைய தாத்தா தானே இந்த இண்டஸ் ரிவர்ஸ், இந்த நதியை பாகிஸ்தானுக்கு கையில் கொடுத்தது, அது எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க.
ஒப்பந்தம் போட்டு கொடுத்தாரு
அது இப்போ ரத்து பண்றோம். அதை சொல்றாங்க பாரத் துக்குடா ஹோங்கேன்னு இப்போ எல்லாம் கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமா இது ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. துக்குடா ஹோங்கேன்னு நீ வந்து விட்டு விட்டா போயிடுவே. அதான் இதனால தான் ஒன்றிய தேசம்னு சொல்லும்பொழுது, ஒன்றிய அரசுன்னு சொல்லும்போது நம்ம என்னமோ நாலஞ்சு ஸ்டேட்லாம் சேர்ந்து ஏ சும்மா நம்ம இப்போதைக்கு நம்ம எழுப்போமான்னு சொல்கிற போல ஒரு ஃபீலிங்.
அரசு.
பட் ஆக்சுவலாக பார்த்தா கான்ஸ்டியூஷனில் it is a group of states ஒரு அதுவும் ஒரு one of the definitions of India இருக்குது. ஆனால் அது சொல்லும்பொழுதே நமக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாகுது விக்னேஷ். அதுதான் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. வேற ஒரு மத்திய அரசுனா நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம், ஒரு நல்ல விஷயம் இருக்குங்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த ஃபீலிங் வார்த்தைகள் லெஃப்ட் விங் இடதுசாரி இன்டலெக்சுவலிஸ்ட் போட்டு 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 மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட ஆட்கள் வந்து இந்தியாவே ஒரு நேஷன்லன்னு சொல்கிற ஆள் வந்து அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இதில் அடி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க இப்படி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. தமிழர்கள்கிட்ட நான் திருப்பி திருப்பி அதை நான் வேண்டிக்கிறேன். இவ்வளவு கோரமான விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். அது நமக்கு ஆகலைங்கிற காரணத்தினாலவும் நமக்கு முன்னால் ஒரு திரையில டப்புன்னு வந்து ஒரு ஒரு மேட்சோ ஒரு சினிமாவோ ஒரு சீரியலோ வர்றதுனாலவும் இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது தான் நம்மளுடைய தேச துரோகம், நம்மளுடைய தேச துரோகம் நான் சொல்லுவேன்.